பாட்டில சொல்றாங்க, கடவுள் தந்த புலனுக்கேற்ப காணும் உலகம் ஆகிய. கடவுள் தந்த புலனமாகி என்று சொல்றாளா? காண்ற உலகுதான் ஆகியங்க. அப்ப ஆழ்ந்த நிலையில பார்வை இருக்கு.
அப்ப ஆழ்ந்த உறக்கத்துல பார்வை இருக்குன்னா அந்த உறக்கம்ங்கிறது என்ன அவருக்கு நடந்தது? கண்ணுல
உறக்கம்ங்கிறத இன்னைக்கு என்னன்னா, நீங்க ஏக வியாபகமாக இருக்கிறீங்கிறத மறக்க. அல்லாஹ் உஸ்தாத் கேட்காங்க, ஏகத்தில் ஏகமாய், இதுதான் மெயின் வசனம். என்றென்றும் இப்பயும் அப்ப எங்க இருக்கிறது? அப்ப கட்டுண்ட நிலை உங்களை மறக்க வைக்குதா இல்லையா? கட்டுண்ட நிலை நான் என்று எடுத்த உடனே மறக்க வைக்குதா இல்லையா? என்றென்றும் உள்ள நீ ஏன் மறந்தாய் என்று கேட்டார். மறந்ததுக்கு காரணம், கட்டுண்டிருக்கிற இந்த நிலையை நான் என்று எடுத்தது, நான் என்று எடுத்துக்கிட்டு அந்த கட்டுண்ட நிலைக்கேற்ற சிந்தனையோட, கட்டுண்ட நிலைக்கேற்ற செயலோட, கட்டுண்ட நிலையோட உள்ள அறிவோட சம்பந்தப்பட்டுக்கிட்டு அப்படி என்ன செய்யும் செயல்பட்டுக்கிட்டு போ. எல்லாரும் வந்தாச்சா? சரி, நான் அதுக்காக தான் கொஞ்சம் சரியை கூப்பிடுவேன். அப்ப இப்ப விஷயத்துக்கு அந்த வரும் அடுத்த பாயிண்ட் என்னன்னா, நீங்க தியானம் செய்யலையா, ஒத்தாத கல்வி உங்களுக்கு விளங்குது என்று நீங்க நினைக்கிறீங்களா? அது சைத்தான் தான். தியானம் செய்கிறீங்க இல்லை, ஒன்றும் செய்யறதில்லை, சம்பந்தமே இல்லை. ஆனா எனக்கு ஒசார கல்வி விளங்குறோம். ரெண்டாவது எண்ணத்தை யார் விளங்குறதல்ல விஷயம், அனுபவத்தில் உணர்வு. நான் விளங்கி விளங்கி கலைக்கலை கலைக்கலை அந்த அனுபவத்துக்கு கிட்ட போய் நின்றுதான் உங்களை புட்டு வைக்கணும். விளங்குதா இல்லையா? அனுபவத்தில் உணர்வு. அப்ப சத்தியத்தை உணர்த்தா கல்வி ஜன்னத்தில சேர்த்து வைக்க அனுபவத்தில் பெற்றுக்கொள்ளும். எல்லாரையும் தம்பி என்று கூப்பிட்டு சொல்றார். அப்ப தியானம் உன்னை நீ உணர்ந்து கொள்ள உரிய தியானம் திக்கிர் செஞ்சே ஆகும்.
இயற்கை வழி தியானம் சொல்றாங்க. இயற்கையா இயற்கை
நீங்க மேல்பரப்புல வந்து நீங்க நான் என்று சொல்லி இதை நினைக்கிறது இருக்கே, இது எண்ணம். சரியா? இப்ப ஒரு எண்ணம் கொண்டு வந்துட்டோம் உங்களுக்கு. அந்த எண்ணம் வந்திருக்கிறது. இப்ப இந்த மேலோட்டமா பார்த்தா எனக்கிட்ட வர எண்ணம், உண்மையா பார்த்தா அந்த எண்ணம் நீங்க தான். மேற்பரப்புல நினைக்கிட்ட இந்த யாசிர் என்று ஒரு எண்ணம் என்ன செய்யுது? கரையை நோக்கி வந்து வந்து போகுது. கரையை நோக்கி அது வரக்குள்ள ஒரு 32 வயசாகுது, மரா அப்படியே போகுது. மரா நியாசுங்கிற ஒரு ஆளு வந்து போகுது. மரா சுப்பியானான்ற ஒரு ஆளு அவர் இப்ப ஒரு அலைக்கு பின்னால ஒரு ஆளு ஒரு ஒரு இந்த நிமிஷ கணக்குல மேற்பரப்புல அடுக்கிக்குவா. இது எல்லாம் எதுக்குரியது? கடலுக்குரியது. சரியா? அலையை மட்டும் அந்த அடிக்கிற நிலைக்கு வந்த உடனே மேற்பரப்புல நாளை என்ற ஒரு எண்ணம், உணர்வு இல்லை.
ஆழ் தூக்கத்துல பார்வை இருக்குன்னு சொன்னா, ஆழ் தூக்கத்துல பார்வை இருக்குன்னு சொன்னா, ஆழ் தூக்கத்துல உயிர் இருந்தா தானே பார்வை இருக்கிறதுக்கு. உயிர் இல்லாமல் எவ்வளவு பார்வை வரும்?
ஆழ்ந்த நிலை, ஆழ்ந்த உறக்க நிலையில என்ன இருக்கு எப்படி தெரியும்?
என்ன கைப்பற்றின உடனே உயிர் வேணுமே பார்வை.
இல்லை, நான் கேட்கறது நீங்க ஒன்றுமில்லைன்னு சொன்னீங்களா இல்லையா? ஒன்றுமில்லைன்னு சொன்னீங்களா இல்லையா? நான் கேட்கணும் இப்ப ஜேபி, அந்த உங்களுக்கு அந்த ரூமுக்கு என்ன இடுக்கி என்று கேட்கிறேன். ரூமை சொல்லி அந்த ரூமுக்கு என்ன இடுக்கி நீங்க போயிட்டு வந்தீங்க நோப்பமே. நான் கேட்ட உடனே நீங்க என்னட்ட சொல்றீங்க? என்ன ஆஃபீஸ் அந்த ரூமுக்கு ஒன்றுமில்லைங்கிறீங்க. அந்த ரூமுக்கு
தெரிஞ்சிருக்கணும்.
அதான் ஒன்றுமில்லைங்கிறீங்க. அப்ப நான் எப்படி உங்களுக்கு தெரியுமென்ன நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? நான் பார்த்துன்னு தானே சொல்லுவீங்க. அப்ப ஆழ்ந்த உறக்க நிலையில ஒன்றுமில்லை என்று உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க பார்த்திருக்கிறீங்க. எப்படி பார்த்துக்கிட்டு நீங்க இருக்கிறீங்க. இப்ப நீங்க பார்த்து
நீங்க கேட்டதுக்கான சொல்லிட்டு இருக்கீங்க. ஆழ்ந்த உறக்கத்திலே ஒன்று வேண்டியது பெரியாண்டு சொன்னா நான் எப்படி சொல்றீங்க?
தெரியாண்டு சொன்னாலும் உங்களுக்கு தெரியும், தெரியாங்கிறது தெரியும், ஒன்றும் தெரியாதுங்கிறது தெரியும்.
இல்லையா? அப்ப நான் எப்படி உங்களுக்கு இந்த பாஷனை நான் சொல்றேன்? ஒன்றுமே இல்லாததை நான் எப்படி சொல்றேன்?
அதாவது ஜேபி, ஒன்றுமில்லை என்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நாம எடுக்கமே அல்லாமல் ஒன்றுமில்லை என்று கண்டுகிட்டு இருக்கிற ஆள் நான் என்று எடுக்கவில்லை. இதுதான் இங்க இருக்கிற மெயின் பாயிண்ட்.
இப்ப நாம என்ன செய்ய, இப்ப உதாரணத்துக்கு வைங்களேன், நமக்கு முன்னிலையில பார்த்து முன்னிலையில எடுத்து முன்னிலையில பழகின நாம தன்னிலையை எடுக்கிற பழக்கம் ஒன்று இல்லை. இப்ப அந்த பழக்கத்துக்கு வாரம் இல்லை. காரணம் நம்மளுக்கு இப்ப நான் உதாரணத்துக்கு வைங்களேன், நான் இருக்கேன், எல்லாருலையும் குறை இருக்கிறது கதைக்கு எப்ப எடுத்தார் கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் என்னையும் குறை இருக்கலாம் தானே என்றா நான் இங்க வந்துடுவேன். அப்ப அப்படி தன்னிலையில வாரவங்க யார் இருக்கா அதிகமா? அப்ப பிறர் என்று பிறரை குறை கூறி பிறரை குற்றம் செலுத்தி பிறரை சிந்திக்கிற பிறர விஷயங்கள் அள்ளி போடுற விஷயம் தான் அதிகமாக இருக்கே அல்லாமல் தன்னிலையை யோசிச்சு தன்னிலையை எடுத்து தன்னிலையில சிந்திக்கிற அந்த குணம் அந்த தன்மை அதிகமா இல்லை. அந்த பழக்க வழக்க அடிப்படையில ஆழ்ந்த உறக்க நிலையில போய் நான் இருக்கேங்கிற இருப்பை எடுக்காம ஒன்றும் தெரியுதில்லையே ஒன்றும் இல்லையே என்று அதுக்குத்தான் இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்க என்று காட்டி தாரத்துக்கு இன்னைக்கு இருக்கிற ஒரு ஒஸ்தாது உங்களுக்கு அவசியம். அவரு தான் சொல்றாரு, நம்பி உள்ள தூய்மையோட செயற்படு தம்பி, எங்க நீங்க இருக்கிறீங்க எங்க ஏன் என்ன இருக்கிற என்று நாம சொன்னா இப்படி இருக்கணும். இதுதான் நம்மளோட பழக்க வழக்கம்.
இந்த செயற்பாடு தான் வீட்டு செயற்பாட்டை சொல்றேன்னு செயற்பாடு
ஏகமாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி நீங்க என்ன செய்யுங்க, தியானம் செய்யுங்க. இப்ப செய்யறீங்களே, கண்ணை மூடி நானுங்கிறத இப்ப சந்திரிக்கு இது இதோட முடியுதா? இப்ப இதுல கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்கிட்டா அப்படியே அந்த உணர்வு நிச்சயம் அல்லாஹ் தான் என்று அவரோட உள்ள நம்புற அளவுக்கு வந்த உடனே இப்ப அடுத்தது என்ன அவளுக்கு கொடுக்கணும்?
செயற்பாடு.
ஏகம் என்று கொடுக்கணும். உள்ளது நான் ஏகமடா. அப்ப அவங்களுக்கு ஏகம் என்று கொடுக்கறதுக்கு ஏகமா இருக்கான்னு என்று கொடுக்குறியா, ஏகமா இருக்கிற நிலையை காட்டி கொடுக்குறியா? அனுபவத்தில் உணர்ந்தவர் ஏகமா இருக்கிற நிலையை காட்டி கொடுப்பார். அனுபவத்தில் உணராதவர் ஏகம் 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 என்னடப்பா ஏகம். ஒஸ்தாது அனுபவத்தில் உணர்ந்து எப்படி காட்டி தராங்கன்னா, ஏகம் என்ற சொற்பொருளில் எப்படி ஏகம்ங்கிறது சொல், இந்த சொல்லுக்கு என்னையா ஏகம்ங்கிற ஒரு நிலை பொருளா இருக்கா. அல்லாங்கிற சொல்லுக்கும் நானுங்கிறது பொருளா இருக்கிற மாதிரி ஏகம்ங்கிற சொல்லுக்கு பொருள் இருக்கா. என்னை அந்த ஏகமாய் அமைந்து கொண்டு வந்த அப்ப ஆழ்ந்த உறக்க நிலைய நினைவு கெடுத்து அதுல நான் ஏகமா இருக்கேன் என்று அமையும். அப்படி என்ன இப்ப ஒன்றுமே இல்லையா நான் இருக்கிறேன். இப்ப என்ன அர்த்தம் வருமென்ற அவரோட உள்ளத்துல என்னை தவிர ஒன்றுமே இல்லை என்று வரும்.
என்னை தவிர சிருட்டி இல்லை என்று லா இலாஹ இல்ல ஆனங்கிறது ஒரு உள்ளத்துல என்ன வரும்? கருத்தா உணரப்படும், கருத்தா இயல்பாடி
ஏன் என்னை தவிர என்ற ஒன்றை கொண்டு வரணும்? அப்படி கொண்டாடாதா இருந்தா ஏற்கனவே இருந்ததாக உணர்வு ஒன்றை கொண்டு வரணும்.
இல்ல. அது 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 வெளியில சொல்லி உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்காக சொல்லப்படுவதை அல்லாமல் ஐனைக்கு நீங்க சொல்றதுக்கோ அதை கேட்கறதுக்கோ ஐனைக்கு ஆள் இல்லை.
அப்புறம்
நீங்க அது உணர்வு. கலிமா என்பது உணரும் வாக்கியம். நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம், உள்ளத்தால உணர வேண்டியது. இப்ப நீங்க உள்ளத்தால உணர்ந்துகிட்டே இருக்கிற நீங்க உங்கள்கிட்ட வந்து ஒரு ஆள் கேட்டா நீங்க அதுக்கு என்ன சொல்ற, எப்படி சொல்லிக் கொடுக்கும்? அன்னைக்கு இந்த என்னை தவிர ஒன்றுமே இல்லை, என்னை தவிர சிருட்டி இல்லைங்கிற சொல் கூட பொருந்த. ஆனா பொருந்தாத ஒரு நிலையை உங்களுக்கு பொருத்தி அந்த அனுபவத்துல உணர்த்தி உங்களை கொண்டு அந்த இடத்துல இருத்தி எல்லாம் செய்யறதுக்காகத்தான் அதை பாதிக்க வேண்டியது. ஆனா ஆழ்ந்த உறக்க நிலையில என்ன செய்யறோம்? சும்மா போறோம், படுக்கிறோம், நம்மளோட பாட்டை ஒழும்பிட்டு வரோம். சும்மா போறோம், படுக்கிறோம், ஒழும்பிட்டு வரோம். இங்க படுத்து ஒழும்பிட்டு வர அது மட்டும்தான் இன்னைக்கு இருக்கி அல்லாம ஏகமா இருக்கிற அந்த நிலை மறந்துடும். இது மறக்குது யாருக்கு? தியானம் செய்யலாம். மறந்து கொஞ்ச நாள் ஏழை நாம ஏகம் விளங்குதா உங்களுக்கு? மீன் கிட்ட கடல் மீன் என்ன செய்யும்?
நான் கடல்
இல்ல தேடுது. நாம மீனுக்கிட்ட போய் கடல் பெருங்கடல் ஏகம் என்ற பெருங்கடல் என்றோன்னா அது எங்க இருந்துட்டு தேடுது? அப்படி இருக்கா? நீ ஏன் தியானம் செய்யும்? நமக்கு அல்லாஹ் காட்டி தரான். இவ தியானம் செய்யறத சம்பந்தப்படுறது சும்மா பொழுதுபோக்குக்கு காலத்தை வீணாக்கிட்டு இருக்கிற தரிக்க மாணவர்கள் எவ்வளவு பேர் இருக்கா இல்லையா? காரணம் இல்லை. அப்பதான் அல்ஹம்துலில்லாஹ், விஷயம் புரிதல் தானே.
அந்த உறக்கத்திலே பேசி சொல்லிட்டு அவர்களோட உயிரை நானே கைப்பற்றணும் கூட அந்த பார்வை கேள்வி யாவும் ஆறு கூட அம்பிட்டு போச்சு.
அல்லாஹ் கூட
அப்ப எப்படி பார்வை இருக்கிறது சொல்லி
இப்ப இன்னைக்கு இருக்கிறது அல்லாஹ்வுடைய பாடம். அவன் தான் எங்க மாதிரி உங்களுடைய நீங்க இல்லை. குல் நீர் கூறும், ஹுவ அவன், ஹுவல்லாஹு அஹத் அல்லாவாகிறவன் என்ன ஏகன். இப்ப அந்த பார்வைக்குரிய பஷீருன் என்ற யாருக்கு அது பொருந்து? பார்ப்போன், பார்வையுடையோன் என்கிறது யாருக்குரியது? அல்லாஹ்வுக்குரியது. இப்ப அவனோட குணம் அவனுக்கிட்ட இருக்கு, அவனுக்கு தான் அந்த பார்வை எப்படி அந்த அந்த 99 திருநாமங்களா இன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு இடிப்படுக்கிறவர் என்ன செய்வார்? அந்த 99 திருநாமத்தை கொண்டுதான் நான் இருக்க நடுவுனர்.
இல்லாட்டி இப்படி எப்படி இங்க இருக்கிற சும்மா லேசாவா நினைக்கிறீங்க? இப்படி ஒரு நிலைக்கு நான் வந்திருக்கிறோம். அவருக்கு பேர் அருள் இப்படி வந்து அருள் இல்லை, என்ன பேரருள், பெரியோனின் ஹலீஃபா.
தூங்குறது ஒரு பிரச்சனை உள்ள விஷயம்.
தூக்கமே வரப்போகக்கூடாது. நிந்திக்கும் லவ்வாமா நித்திரையை நீக்கிவிட்டு நேத்தி நாம அந்த வந்த நம்மட சிங்கள சகோதரரோட பேசக்குள்ள எல்லாம் சரி, எல்லா இடத்துக்கும் வந்துட்டாங்க. ஆனா விழிப்பு இல்லை, விழிப்புக்கு வர. ஆனா புத்தர் விழிப்ப தெளிவா காட்டி கொடுத்திருக்கு. அது எல்லாராலையும் பிடிக்க இல்லாம இருக்கு. அந்த விழிப்பை எடுக்குது. பாருங்க, தலைவர் நேற்றைய தலைவர் பேச்சு பேசி போறல ஒரு மணி நேரம் 10 நிமிஷம்.
தலைவர் அறிமுகம்.
என்ன சொன்னாங்க?